அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தஹஜ்ஜத் தொழுகை ரிலேட்டடா நிறைய சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது தஹஜ்ஜத் தொழுகை வந்து நஃபிலான தொழுகையா சுன்னத்தான தொழுகையா, அப்புறம் தஹஜ்ஜத் தொழுகைக்கு நிய்யத் எப்படி செய்யணும், அந்த தொழுகையுடைய நேரம் என்ன, எந்த நேரத்துல தொழுவது சிறந்தது, அப்புறம் தஹஜ்ஜத் தொழுகைக்கு அதோடைய தொழுகை முறை என்ன, எத்தனை ரெக்காயத்துகள் தொழுகணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய சந்தேகங்கள் இந்த தஹஜ்ஜத் தொழுகை ரிலேட்டடா இருக்குது. சோ அந்த தொழுகை பத்தின முழு தெளிவான விளக்கத்தையும் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் தஹஜ்ஜத் தொழுகை நஃபிலான தொழுகையா சுன்னத்தான தொழுகையான்னு பார்த்தோம்னா தஹஜ்ஜத் என்பது நஃபிலான தொழுகை தான். அடுத்து தஹஜ்ஜத் தொழுகைக்கு எப்படி நியத்து செய்யணும்னு பார்த்தா தஹஜ்ஜத் தொழுகையினுடைய நஃபில் 2 ரக்காயத்தை சிறப்பான கிப்லா திசையை முன்னோக்கி அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்தை நாடி தொழுகின்றேன் அப்படின்னு நம்ம தக்பீர் கட்டி தொழுகையை ஆரம்பிக்கணும். இப்படிதான் நம்ம தஹஜ்ஜத் தொழுகைக்கு நியத்து செய்யணும். மேலும் நியத் அப்படிங்கறது வந்து நம்ம நாவால் மொழிந்துதான் நம்ம நியத்து செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் கிடையாது. நியத் என்பது மனசால செஞ்சாலே போதுமானது. அதாவது நோன்பு வைக்கிறதுக்காக இருக்கட்டும், மற்ற தொழுகைக்காக இருக்கட்டும், வேற எந்த விஷயத்துக்காக இருக்கட்டும், நம்ம நியத்துங்கிறத மனசால செஞ்சாலே அது போதுமானது. இந்த தொழுகைக்கு இப்படி நியத்து செய்யணும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப அடுத்தது பார்த்தோம்னா தஹஜ்ஜத் தொழுகையினுடைய நேரம். அதாவது இந்த தஹஜ்ஜத் தொழுகை வந்து எந்த நேரத்துல எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் தொழுகலாங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. தஹஜ்ஜத் தொழுகைய வந்து இஷா தொழுகைக்கு பிறகு ஃபஜ்ருடைய பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தொழுகலாம். மேலும் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லியிருக்கான், இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு உபரியான தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருவீராக என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானும் தஹஜ்ஜத் தொழுது பிறரையும் தஹஜ்ஜத் தொழுகை தொழுகும்படி ஏவினார்கள். ஹதீஸின் அடிப்படையில பார்த்தோம்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவின் கடைசி 3வது பகுதியில தான் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதார்கள்னு இருக்குது. சோ இதன் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது தஹஜ்ஜத்தினுடைய தொழுகைய கடைசி, அதாவது இரவின் 3வது பகுதியில தொழுகிறது ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். இந்த 3வது பகுதியை எப்படி நம்ம கணக்கிடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது நம்மளுடைய கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வேரி ஆகும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம் அப்படின்னாக்கா இப்போ வெயில் காலம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய பாங்கு வந்து விடியறது வந்து சீக்கிரமா விடிஞ்சிடும். ஸோ நம்மளுடைய பாங்கும் சீக்கிரமாவே சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தஹஜ்ஜத்துடைய நேரம் மாறுபடும். இப்போ இதே குளிரான டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து விடியறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆகும்போது நம்மளுடைய பாங்குடைய ஃபஜ்ருடைய பாங்கு டைமும் நமக்கு லேட்டா வரும். ஸோ அதன் அடிப்படையில பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய அந்த இரவின் 3வது பகுதிங்கிறது வேரியாகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இரவின் 3வது பகுதியை நம்ம பிரிச்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய அந்த நாள்ல வித்ரு தொழுகையை உங்களுடைய கடைசி தொழுகையாக ஆக்கி கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இஷாவுடைய தொழுகையை தொழுதுட்டோம். நம்ம தஹஜ்ஜத்துக்கு நம்ம எந்திரிப்போமா, நம்மளால தஹஜ்ஜத் தொழுகை தொழுக முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னா, அந்த நாள்ல வித்ருடைய தொழுகையை கடைசி தொழுகையாக ஆக்கி கொள்ளுங்கள்னு சொன்னதுக்காக நம்ம இஷா தொழுதுட்டு நம்ம வித்ருவோடைய தொழுகையை தொழுதுடலாம். இப்போ திரும்பவும் நம்ம வந்து தஹஜ்ஜத்துக்கு வந்து நம்ம தூங்கி எழும்பி நமக்கு வந்து முழிப்பு வந்திருக்குது. அந்த நள்ளிரவின் அந்த இரவுல நடு பகுதியில நம்ம தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழுந்து நம்ம தஹஜ்ஜத் தொழுகை தொழுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தொழுகும் போது திரும்பவும் வித்ரு தொழுகலாமா அப்படின்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக தொழுகை வந்து வித்ரு தொழுகையை வந்து கடைசி தொழுகையாக ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னதுனால நம்ம தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுட்டோம். வித்ருங்கிறது வந்து ஒற்றைப்படை தொழுகை. அப்போ திரும்பவும் அந்த தொழுகையை வந்து நம்ம வந்து ஒரு ரெக்காயத்து வித்ரு தொழுது அந்த தொழுகையை நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ அடுத்து என்னன்னா, நம்ம வந்து சிலருக்கு நிறைய சந்தேகம் என்ன இருக்குன்னா, நம்ம தூங்கி எழுந்துதான் அந்த இரவின் நடு பகுதியில நம்ம தஹஜ்ஜத் தொழுகணுமா? இப்ப நம்ம வந்து நைட்டு ஃபுல்லா தூங்காமலே இருக்கோம். தூங்காமலே இருக்கும்போது நைட்டு வந்து அந்த தஹஜ்ஜத் தொழுக கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. தூங்கி எழும்பிதான் நம்ம தஹஜ்ஜத் தொழுகணும், அப்படி தொழுதாதான் அது சிறப்பு அப்படிங்கறதே கிடையாது. தஹஜ்ஜத் தொழுகைனாலே இரவு நேரத்துல நம்ம நின்று வணங்கக்கூடியது. அதாவது நம்ம நிம்மதியாக எந்த ஒரு எண்ணமும் எந்த ஒரு கவலையும் இல்லாம நம்ம தூங்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம தூக்கத்தெல்லாம் பெரிதுபடுத்தாம அல்லாஹ்வுக்காக நம்ம எந்திரிச்சு நின்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்மளுடைய எண்ணத்தை அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் அப்படின்னு அந்த நேரத்துல நம்ம எந்திரிச்சு தொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம்னாக்கா நிச்சயமாக அந்த நேரத்துல நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை நிச்சயமா அல்லாஹ் தஆலா கபூலாக்குறான். அடுத்தது தஹஜ்ஜத் தொழுகைக்கு எத்தனை ரெக்காயத்துகள் தொழுகணும்? 2 ரெக்காயத்துகள் தொழுகணுமா இல்ல 4 ரெக்காயத்துகளா தொழுகணுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. தஹஜ்ஜத் தொழுகை அப்படின்னாலே நஃபீலான தொழுகைனாலே நம்ம தொழுகிறது 2 ரெக்காயத்துகள் 4 ரெக்காயத்துகளை தான் அதிகப்படியா நம்ம தொழுகிறோம். இப்போ தஹஜ்ஜத் ரிலேட்டட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதிருக்காங்க அப்படின்னா, தஹஜ்ஜத் தொழுகையுடைய தொழுகைய 2 2 ரெக்காயத்துகளாக 8 ரெக்காயத்துகளும் 3 ரெக்காயத்துகள் வித்ருடைய தொழுகையாகவும் மொத்தம் நைட்டு தஹஜ்ஜத்துடைய தொழுகைய 11 ரெக்காயத்துகள் தொழுததாக தான் இருக்குது. சோ அப்ப யார் ஒருத்தவங்க நம்மளுடைய நபி வழிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைய பின்பற்றி தொழுகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய இரவு நேர தொழுகைய தஹஜ்ஜத் தொழுகைய 2 2 ரெக்காயத்துகளாக 8 ரெக்காயத்துகளும் கடைசியாக வித்ருவுடைய தொழுகைய 3 ரெக்காயத்துகளாகவும் மொத்தம் 11 ரெக்காயத்துகளாகவும் தொழுது முடிக்கலாம்.
இப்போ முதல்ல 2 ரெக்காயத்துகள் தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து 2 ரெக்காயத்துகள், இது போல மொத்தம் 8 ரெக்காயத்துகள் தஹஜ்ஜத் தொழுது 3 ரெக்காயத்துகள் வித்ரு தொழுகணும். இதுலயும் நிறைய பேருக்கு சில சந்தேகம் இருக்கும். 8 ரெக்காயத்துகள் தான் தஹஜ்ஜத் தொழுகணுமா, ஏன் 2 ரெக்காய் தொழுவக்கூடாதா, 4 ரெக்காய் தொழுவக்கூடாதா, அப்படி தொழுதா அது அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானா, அது பாவமா அப்படிங்கிற சந்தேகம். இல்ல நான் வளமையா நான் 2 ரெக்காயத்து தான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், அப்படி தொழுவக்கூடாதா, அது தொழுது அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது அல்லாஹ்வின் தூதருடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறையை பின்பற்றணும் அப்படின்ட்டு அந்த எண்ணம் உள்ளவங்க இந்த 8 + 3 ரெக்காயத்துகளா திருப்தியாக தொழுகலாம். அதே நேரத்துல என்னால உடல்ல சக்தி இல்ல, என்னால முடியல, அப்போ நான் 2 ரெக்காய் தொழுகிறேன், நான் 4 ரெக்காய் தான் தொழுகிறேன் அப்படின்னு தொழுதாலும் அது தவறு கிடையாது. அது அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு கிடையாது. நம்மளுடைய எண்ணமும் நம்மளுடைய நீயத்தும் அந்த நேரத்துல எந்திரிச்சு தொழுகிறோம்ல, அது அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி மன தூய்மையோடு நம்ம 2 ரெக்காயத்து தொழுதாலும் அது நிச்சயமா அல்லாஹ் ஏத்துக்குவான். ஆனா என்ன அப்படின்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு தொழுகிறோமோ அதுக்குண்டான நட்கூலி தான் நமக்கு கிடைக்கும். இப்ப 2 ரெக்காய் தொழுதோம்னா அதுக்குண்டான கூலி கிடைக்கும். 4 ரெக்காய் தொழுதோம்னாக்கா அல்லாஹ் இடத்துல அதுக்குண்டான வெகுமதி கிடைக்கும். அதே நேரத்துல நம்ம 11 ரெக்காயத்துகள் 8 + 3 ரெக்காயத்துகள் தொழுதோம்னாக்கா அதற்குண்டான நட்கூலி நமக்கு கிடைக்கும். சோ நம்ம வந்து கம்மியா தொழுகிறதுனால அது பாவம்னோ அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானோ, அது வந்து பொருத்தம் அல்லாஹுடைய பொருத்தம் அதுல கிடைக்காதுன்னோ அர்த்தம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி இறை அச்சத்தோடு நம்ம தொழுகிறோமோ அதன்படிதான் நம்மளுடைய தொழுகைக்குண்டான சிறப்பு இருக்குது. ஆனா நம்மளால தொழுக முடிஞ்சு நம்மளுக்கு உடல்ல சக்தி இருந்து நம்மளால தொழுக முடிஞ்சு நம்ம அலட்சியத்தால சும்மா கடமைக்கே நம்ம தஹஜ்ஜத் தொழுகணுமே, அந்த ஒரு 2 ரக்காயத்தை தொழுதுக்குவோம் அப்படின்னு நம்ம அந்த எண்ணத்தோட நம்ம தொழுதோம்னாக்கா நம்மளோட எண்ணத்தையும் நம்மளுடைய மனசையும் அல்லாஹ் தஆலா நன்கு அறிஞ்சவன். அப்படி இருக்கும்போது அந்த தொழுகைக்குண்டான வெகுமதி நம்மளோட எண்ணத்தை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இப்ப உடம்புல சக்தி இருக்கு, நம்மளால முடியுது அப்படின்னாக்கா நம்ம 11 ரெக்காயத்தும் தொழுது அல்லாஹ் இடத்துல நம்ம துவா கேட்டோம்னாக்கா நிச்சயமா அல்லாஹ் தஆலா அதை ஏத்துக்குவான். அதே நம்மளுக்கு உடல்ல சக்தி இல்ல, நம்மளால அந்த 2 ரெக்காய் தொழுகிறதே பெரிய விஷயம், அதுவே பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது அந்த 2 ரெக்காயத்தாவது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்ம தொழுகிறோம் பாத்தீங்களா, அதுக்குண்டான வெகுமதியை சிறப்பாவே அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அடுத்து நம்மள இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இப்ப தஹஜ்ஜத் தொழுகை வந்து 2 ரெக்காயத்துகளாக 8 ரெக்காயத்துகள் தொழுகிறாங்க அப்படிங்கும் போது இப்ப ஓதுன சூறாவையே திரும்ப திரும்ப ஓதலாமா, சின்ன சூறாக்கள் ஓதலாமா, இல்ல திரும்ப திரும்பவும் ஒரே சூறாவா ஓதுறதுனால தப்பா, அது வந்து அல்லாஹ் இடத்துல பாவ கணக்குல போய் சேருமா, அது பாவமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ அதன் அடிப்படையில பார்த்தோம்னாக்கா இப்ப புதுசா நம்மளுடைய மார்க்கத்துக்கு இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆனவங்க இப்பதான் சின்ன சின்ன சூறாவெல்லாம் மனனம் செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. சோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய சூறா தெரியாம இருக்கும்.
பெரிய சூறாக்கள்லாம் அவங்க வந்து மனனம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய ஆர்வம் தஹஜ்ஜத் தொழுகை தொழுகணும் அப்படின்ட்டு இருக்கும்போது புதுசா இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆனவங்களா இருக்கட்டும், இல்ல ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து சின்ன சூறாக்கள் தான் தெரியும் அப்படிங்கும் போது அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா நம்ம எந்திரிச்சு நம்ம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்மளோட இறை அச்சத்தோடு நம்ம எந்திரிச்சு தொழுகக்கூடிய தொழுகையுடைய எண்ணத்தை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா பாக்குறானே தவிர நம்ம எப்படிப்பட்ட சூறா ஓதுறோம், என்ன சூறா ஓதுறோம் அதெல்லாம் அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான். இன்னும் சொல்ல போனோம்னாக்கா நமக்கு இப்போ வந்து சூறா தெரியல, சூறா தெரியாத பட்சத்துல நம்ம திரும்ப திரும்பவும் சின்ன சூறாவையும் தெரிஞ்ச சூறாவையும் ஓதுறதுல தப்பு இல்லை. ஆனா அதுவே நிறைய சூறா தெரிஞ்சுக்கிட்டு பெரிய சூறாக்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அலட்சியத்தினாலேயோ இல்ல அலுப்புனாலேயோ சும்மா கடமைக்கு நம்ம தொழுகிறோம், அப்ப சின்ன சூறாவே நம்ம திரும்ப திரும்ப ஓதுன சூறாவே நம்ம ஓதலாம் அப்படின்னு நம்ம ஓதுனோம்னாக்கா அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தவிர்த்துக்கலாம். அதாவது தெரிஞ்சவங்க புது புது சூறாக்கள் ஓதலாம், நிறைய சூறாக்களும் புது சூறாக்களும் பெரிய சூறாக்களும் ஓதுனாக்கா அதுக்குண்டான நற்கூலியும் நன்மையும் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ தெரியாதவங்க சின்ன சூறா ஓதுறதுனாலையும் திரும்ப திரும்ப ஓதுன சூறாவையே ஓதுறதுனாலையும் அவங்களுக்கு எந்த ஒரு பாவமும் கிடையாது. அது அல்லாஹ் தஆலா ஏத்துக்க மாட்டான் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆனா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் அடுத்து பெரிய சின்ன அடுத்தடுத்த நிறைய சூறாக்கள் கத்துக்க முடியுமோ மரணம் செய்யறது அவங்களுக்கு ரொம்பவே இன்னும் சிறப்பாகவும் நன்மையாகவும் அமையும். அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல நம்ம இறையச்சத்தோடு தொழுகக்கூடிய தொழுகைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்ம நிற்கக்கூடிய அந்த தொழுகையை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா பாக்குறான். அடுத்து நம்ம வந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்துல கேட்கக்கூடிய துஆக்கள் வந்து அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படுமா, அந்த துஆக்கள் கபுல் ஆகுமா நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சந்தேகம் வந்து நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம அந்த நேரத்துல எந்திரிச்சு அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி நம்ம தொழுகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுல நம்மளுடைய தொழுகையில உண்மையான இரையச்சம் இருக்கணும். நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து ஹலாலான துவாவாக இருக்கணும். எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாம நம்ம கேட்கக்கூடிய துவா வந்து ஹலாலான துவாவாக இருந்தா அல்லாஹ் துவாலா நிச்சயமா அந்த துவாக்களை கபுல் செய்யறான். இன்னும் சில விஷயம், ஒரு துவா நம்ம கேட்போம், ஆனா வந்து அல்லாஹ் இடத்துல அந்த துவாவுக்கு உண்டான நன்மை தீமை அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். அதாவது நம்ம நல்லதுன்னு நினைச்சு நம்ம கேட்போம், ஆனா அது நமக்கு தீமையா அமையலாம். அதே நம்ம வந்து கெட்டதுன்னு நினைச்சு நம்ம வந்து அதை தவிர்ப்போம், அதான். ஆனா அல்லாஹ் இடத்துல அது வந்து நமக்கு நன்மையா அமையலாம். சோ நமக்கு கிடைக்க போறது நன்மை தீமை அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். சோ நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் வந்து நமக்கு நன்மையாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக அது இரையச்சத்தோடும் ஹலாலான துவாவாகவும் நமக்கு நன்மை தரக்கூடிய துவாவாகவும் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த துஆக்களை வந்து அங்கீகரிக்கப்படுது, அல்லாஹ் இடத்துல அங்கீகரிக்கப்படுது. அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்யறான். அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு தெரிஞ்ச தஹஜ்ஜத் ரிலேட்டடான விஷயத்த இந்த வீடியோல நாங்க ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புறோம். இந்த வீடியோல நீங்க கேட்ட வகையில இதுலயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு, இது இல்லாம அப்பாற்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. எங்களால முடிஞ்ச தெளிவை நாங்க தரோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.